அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு நபரை அடித்து ரத்தம் சொட்ட சொட்ட தர தரன்னு விவசாயிகள் இழுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த நபர்கிட்டையும் அந்த விவசாயிகள்கிட்டையும் காவல்துறை விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்போ தான் அடி வாங்கின நபர் யார், எதுக்காக விவசாயிகள் இந்த நபரை அடித்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடைச்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் நாற்பத்தி ரெண்டு வயதான முருகன். இவர் கன்னியாகுமரி களியக்காவிளை பகுதியை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. இந்த தம்பதிக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கணவரோட நடவடிக்கை பிடிக்காமலும் அவர் தினமும் மது குடிச்சிட்டு வந்து டார்ச்சர் பண்ணதாலையும் அந்த மனைவி பிள்ளைகளை அழைச்சிக்கிட்டு தன்னுடைய தாய் வீட்டுக்கு போயிட்டாங்க. கடந்த மூணு வருஷமா மனைவியை பிரிஞ்சு தனியாக தான் முருகன் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. முருகன் பொட்டலூரில் இருக்கக்கூடிய ஒரு மீன் பதப்படுத்தக்கூடிய ஒரு ஆலையில் சமையல் மாஸ்டராக வேலை பார்த்துட்டு வராரு. தினமும் பணி முடிச்சுட்டு மது குடிக்கிறத வழக்கமாக வச்சிருக்காரு. அதே மாதிரி தான் வார விடுமுறை நாட்களில் மது குடிச்சிட்டு பக்கத்து ஊர்களில் இருக்கக்கூடிய பக்கத்து கிராமங்களில் போய் ஊர் சுற்றுறதையும் வழக்கமாக வச்சுருந்திருக்காரு. அப்படி தான் வார இறுதி நாட்களில் மதுவை குடிச்சிட்டு தெய்வ செயல்புரம் பகுதிக்கும் முருகன் போயிருக்காரு. அப்போது தன்னுடைய தோட்டத்தில் களை எடுக்கிறதுக்காக போயிருந்த நாற்பத்தைந்து வயது பெண் வந்து களை எடுக்கிற வேலையை முடிச்சுட்டு திரும்ப தன்னுடைய வீட்டுக்கு தனியாக நடந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த பெண் தனியாக நடந்துட்டு வர்றதை முருகன் வந்து கவனிச்சிருக்காரு. மூணு வருஷமாக மனைவியை பிரிஞ்சு வாழ்கிற முருகன் அந்த பெண் தனியாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு அந்த பெண்ணுக்கு பெண்ணுக்கிட்ட போய் நம்ம ரெண்டு பேரும் உல்லாசமாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை அழைச்சிருக்காங்க. இதனால் அந்த பெண் அதிர்ச்சி அடைந்து, யார் ராணி, எந்த ஊர்ரா, எங்கிட்ட வந்து இப்படி கேட்குற அப்படின்னு சொல்லி அந்த நபரை அடிச்சு அடித்து விரட்டியிருக்காங்க. இதனால் ஆத்திரமடைந்த அந்த முருகன், என்னையே நீ அடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை தூக்கிட்டு காட்டு பகுதிகளை போய் அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமையை செய்ய ஈடுபட்டிருக்காரு. அப்போ அந்த பெண் அந்த முருகன் கிட்ட எதிர்த்து போராடி இருக்காங்க. ஆனால் முருகனோ மது போதையில் இருந்ததால் பலவந்தமாக அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்ய முற்பட்டிருக்காரு. அப்படி இருந்தும் அந்த பெண்ணு கத்தி கூச்சலிட்டு இருக்காங்க. இதனால இந்த பெண்ணுடைய சத்தத்தை கேட்டு பக்கத்தில் பக்கத்து தோட்டத்தில் வேலை செய்த விவசாயிகள், என்னடா இது பக்கத்து தோட்டத்தில் அக்கா சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்திருக்காங்க. அப்போதான் அந்த முருகன் அந்த பெண்ணை பலவந்தமாக பாலியல் வன்கொடுமை செய்ய ஈடுபடுவதை பார்த்து சுற்றி வளைத்து அவரை பிடித்து சரமாரியாக அடித்து புரட்டி எடுத்திருக்காங்க. அவங்க எல்லாரும் அடித்த அடியில் முதுகு பகுதியில் முருகனுக்கு அதிகமான காயமும் ஏற்பட்டிருக்கு. இதனால் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்த பிறகு அவருக்கு அதிகமான காயங்கள் இருந்ததால் உடனடியாக தூத்துக்குடி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு சிகிச்சைக்காக அவரை அனுமதிச்சிருக்காங்க. முருகன் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துட்டு வராரு. முருகன் மேலே புதுக்கோட்டை அனைத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் ரெண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கு. சிகிச்சைக்கு பிறகு முருகனை சிறையில் அடைக்கப் போவதாக காவல்துறை தரப்பிலிருந்தும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மத்தியில் முருகனுக்கு மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வ செயல்புரம் பகுதியை சேர்ந்த கிராம மக்கள் போராட்டத்திலையும் ஈடுபடுறாங்க. சமீபத்தில் கோவையில் இது மாதிரி ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சதால் தமிழகத்தில் பல இடங்களில் பெண்களுக்கு எதிராக அநீதிகள் நடந்து கொண்டிருக்கு.
இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த சம்பவங்களில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு உச்சபட்ச அதிக தண்டனை கொடுத்தாதான் இந்த தப்பை வேற யாரும் செய்ய பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வச்சு போராட்டத்திலையும் ஈடுபட்டு வராங்க. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.